Ganemulla Sanjeewa கொலை வழக்கு இப்போது திசை திரும்புகின்றதோ என்ற கோணத்திலே இப்போது சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் போலீசார். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு குற்றவாளி சிக்கியிருக்கின்றார். அதுவும் இந்த கனமுல்ல சஞ்சீவவின் அருகாமையிலே இருந்த ஒரு மிக முக்கியமான குற்றவாளி தான் அங்கே சிக்கி இருக்கின்றார். எனவே இப்போது பல தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றன சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இசாரா செவ்வந்தி இந்த மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் செய்திகள் வெளியாகி இருக்கின்ற போது கைது செய்யப்பட்டவரோடு சேர்த்து மொத்தமாக 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது விசாரணைகளை போலீசார் பக்கம் திருப்புவதற்காக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் இப்போது தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் பல போலீஸ் அதிகாரிகளும் சிக்கலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த கனமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரமானது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது இலங்கையில் என்றால் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற போதுதான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் செவ்வந்தி மாலைதீவிலே தலைமறைவாகி இருக்கின்றார். அவரை தேடுகின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த கொமாண்டோ சலிந்து மாலைதீவிலே தான் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது தகவல்கள் வெளியாகிய வண்ணமே தான் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதுவும் ஒரு மிக முக்கியமான நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளால். இந்த கனமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் சார்ந்து சிறை காவல் உத்தியோகத்தர், அதாவது சிறை காவலர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பூசா சிறைச்சாலையிலிருந்து கனமுல்ல சஞ்சீவவை கொழும்புக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்துகின்ற வரையிலே அவருக்கு அருகாமையிலே இருந்த ஒரு சிறை காவலர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருக்கும் கொலை பின்னணிக்கும் சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருவது தெரிய வந்திருக்கின்றது. அதோடு அவர் சுடப்பட்ட பின்னர் அவரை காப்பாற்றாமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். நீதிமன்றத்திற்கு முன்னர் அவர் சுடப்பட்ட காலத்திலேயே இந்த தகவல் வெளியாகி இருந்தது. கனமுல்ல சஞ்சீவ சுடப்பட்டு கூண்டிற்குள்ளே ஒரு 15 நிமிடங்களுக்கு மேலே கிடந்தார், குற்றுயிரும் கொலையுயிருமாக என்ற அடிப்படையில். எனவே பக்கத்திலே இருந்த போலீசார் காப்பாற்றவில்லை என்றெல்லாம் செய்தி வெளியாகி இருந்தது. அதனுடைய உண்மைத்தன்மை இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த சிறை காவலர், அதாவது நீதிமன்றத்திலிருந்து, அதாவது இந்த சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றம் வரையிலே உடனிருந்த இந்த சிறை காவலர் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்கின்றார். அடிப்படையில் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் நேற்றைய தினம் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். அவரிடம் தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இப்போது இவரோடு சேர்த்து மொத்தமாக 13 பேர் இந்த கனமுல்ல சஞ்சீவ கொலையிலே இந்த சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது இந்த கொலை விவகாரத்திலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக கெசல் பத்ர பத்மே என்பவர் தான் இந்த கொலையினுடைய மிக பிரதானமான சந்தேக நபர், அல்லது இதை செய்யும்படி உத்தரவிட்டவர் அவர்தான் என்றும், கொமாண்டோ சலிந்து தான் இந்த விடயத்துக்கு தலைமை தாங்கினார் என்றும், அதை செய்ததுதான் இந்த சிறைச்சாலையில் இருக்கின்ற இந்த கொமாண்டோ தில்ஷான் என்று சொல்லப்படுகின்றவர் மற்றும் இந்த செவ்வந்தி போன்றவர்கள். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் நிலையில் இருந்த ஏனைய 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் செவ்வந்தி சிக்கவில்லை. எனவே செவ்வந்தி இப்போது மாலைதீவிலே இருப்பதாக சொல்லப்பட்டு வருகின்ற போதுதான் நேற்றைய தினம் இந்த சிறை காவலர் சிக்கியிருக்கின்றார் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளிடம். எனவே தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற, குறிப்பாக சிறை காவலரும் இந்த விலை போயிருக்கின்றார், இந்த பாதாள உலக குழுக்களுக்கு விலை போயிருக்கின்றாரோ என்ற கோணத்திலே அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் சிறை காவல் அதிகாரிகளையும் இப்போது விசாரிப்பதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிர நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், இந்த கொலை ஆனது, இந்த கொலை அதாவது எப்போது அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகின்றார், எப்போது நீதிமன்றத்துக்குள்ளே போகின்றார் என்ற தகவல்கள் அத்தனையுமே குற்றவாளிகளுக்கு, அதாவது கொலையாளிகளுக்கு தெரிந்திருக்கின்றது. எனவே சிறை காவல் அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கலாம். காரணம், சிறை காவலர் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார் என்றால் நிச்சயமாக சிறை காவல் அதிகாரிகள் யாரோ ஒருவர் இதற்குள்ளே தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்பது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீர்மானித்து இப்போது தீவிர விசாரணைகளை சிறை காவல் அதிகாரிகள் பக்கமும் திருப்பி இருக்கின்றார்கள். மிக விரைவிலே சிறை காவல் அதிகாரிகளும் சிக்கலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இப்போது கணமுல்ல சஞ்சீவ உயிரிழந்து ஒரு மாதங்களுக்கு மேலானாலும் அவர் சார்ந்த விடயங்கள் இப்போது தீவிரமாக இப்போது பேச பொருளாகவே தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மாலைதீவிலே செவ்வந்தியை கண்டுவிட்டார்கள், அவரை தேடுகின்றார்கள், போலீசார் இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள் என்ற கோணத்தில் ஒரு விடயம் சென்று கொண்டிருக்கின்றது. இது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாது. ஆனால் ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்களில் இந்த செய்தி வெளியாகி கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சிறை காவலரும் சிக்கிய விடயம் கொஞ்சம் தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றது. அதோடு இந்த கொமாண்டோ சலிந்து என்று சொல்லப்படுகின்றவர் உட்பட இந்த கெசல் பத்ர பத்மேயினால் வழிநடத்தப்படுகின்ற பலர் முன்னாள் கொமாண்டோ தர அதிகாரிகள் அல்லது கொமாண்டோ பயிற்சி பெற்றவர்கள், இராணுவத்திலே பயிற்சி பெற்று மிகச்சிறந்த துப்பாக்கிச் சூட்டு வீரர்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. எனவே இராணுவத்திலே பயிற்சி பெற்று இராணுவத்திலும் தப்பியோடிய இந்த துப்பாக்கிச் சூட்டு வீரர்களும் இப்படியான குற்றச்செயல்களை செய்து வருகின்ற இந்த பாதாள உலக குழுக்களுக்கு வேலை செய்து வருகின்றவர்களும் இப்போது பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் கைது செய்யப்பட்ட ஒருவர் தான் இந்த கணமுல சஞ்சீவ வழக்கிலே கைது செய்யப்பட்ட அதே கொமாண்டோ பயிற்சி பெற்ற ஒரு நபர் இப்போது பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இந்த கொமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுகின்ற நபர் அங்கிருந்து கொண்டு, வெளிநாட்டில் இருந்து கொண்டு தங்களுக்கு இந்த ஐஸ் வகை போதைப் பொருள் தங்களுக்கு இல்லாமல் இருக்கவே முடியாது, அந்த போதைப் பொருளை இலவசமாக கொடுப்பார், அதோடு பணம் கொடுப்பார், இப்படியான சிறிய சிறிய வேலைகளை செய்வதற்காக பணமும் கொடுத்து அந்த போதைப் பொருளை இலவசமாகவும் கொடுப்பார். அந்த நன்றி கடனுக்காகத்தான் நாங்கள் செய்தோம் என்ற அடிப்படையிலே இந்த சஞ்சீவ கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு கொமாண்டோ பயிற்சி பெற்ற ஒரு இராணுவ வீரர் இந்த விடயத்தை, அதாவது முன்னாள் இராணுவ வீரர், தப்பியோடிய இராணுவ வீரர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த கொமாண்டோ சலிந்துவினுடைய அடுத்த இலக்கு யாராக இருக்கின்றன பார்க்கின்ற போது நேபாளம் நாட்டிலே இருக்கின்ற ஒருவரை கொலை செய்தல் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏனென்று பார்க்கின்ற போது கொமாண்டோ சலிந்துவினுடைய உறவினர்கள் யாரோ நேபாளத்தில் இருப்பதாகவும் அவர்களுக்கு அங்கிருக்கின்ற ஒரு நபர் குடைச்சல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார், தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார், அவரை சுட்டுத் தள்ளும்படி எனக்கு, அதாவது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிற நபருக்கு உத்தரவு வந்ததாகவும், ஆனால் அது நடைபெறவில்லை, அதற்கு முதல் கைதுகள் இடம்பெற்று விட்டது என்ற விடயம் தான் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இப்போது மேலும் ஒருவர் சிக்கியிருக்கின்றார். போலீசார் பக்கம், அதாவது சிறை காவல் அதிகாரிகள் பக்கமும் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எத்தனை பேர் தான் இதிலே சிக்க போகின்றார்கள் என்றும் இசாரா செவ்வந்தி சிக்குவாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.